சொல்றேன், நாங்க செய்யற அமல் எங்களுக்கு தான். நான் தொழுகிறேன், நோன்பு பிடிக்கிறேன், ஜகாத் கொடுக்கிறேன், சதகா கொடுக்கிறேன், ஹஜ் செய்கிறேன், எல்லா வணக்கமும் செய்கிறேன். யாருக்கு? எனக்கு. நான் செஞ்சு போட்டு உலகத்துல நான் இந்த பள்ளி ஹசரத்துக்கு கொடுத்துட்டு போய்த்திரப்படாது. நான் நல்லா அமல் செஞ்சு போட்டு இந்த நிர்வாகிக்கு கொடுத்துட்டு போய்த்திரப்படாது. நான் நல்லா அமல் செஞ்சு போட்டு நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த உறுப்பினர்களுக்கு கொடுத்துட்டு போய்த்திரப்படாது. அப்படின்னா என்ன சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அத்ததுரூன மனில் முஃப்லிஸ், இந்த உம்மத்துல மிகப்பெரிய பங்களோட்டுக்காரன் யாரு தெரியுமா? சஹாபாக்கள் சொன்னாங்க, மல்லா மால லஹு வலா திர்ஹம், உலகத்துல யாரு திர்ஹமும் தீனார்களும் இல்லையோ இவன் தான் மிகப்பெரிய பங்களோட்டுக்காரன். நாங்கள் அப்படித்தானே சொல்லுவோம், சல்லி இல்லை, அக்கௌண்ட் பேலன்ஸ் இல்லை, தொழில் இல்லை, இவன் தான் பங்களோட்டுக்காரன். சொன்னாங்க, இல்ல, அல் முஃப்லிசு மின் உம்மத்தி, இந்த உம்மத்துல யாரு தெரியுமா மிகப்பெரிய பங்களோட்டுக்காரன்? தொழுகை எடுத்துக்கொண்டு வருவான், ஜகாத் எடுத்துக்கொண்டு வருவான், ஹஜ்ஜுடைய அமல்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வருவான், சதகா தான தர்மங்களோடு எடுத்துக்கொண்டு வருவான், ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான உம்ராக்கள் எடுத்துக்கொண்டு வருவான். பல திஹாமா என்ற ஒரு ரிவாயத்துல வருது, திஹாமா என்ற பிரமாண்டமான மலையை போல பெரிய அமல்கள் எடுத்துக்கொண்டு வருவான். ஆனா இவனுக்கு எதிராக உலகத்துல நிறைய பேர் வருவாங்க. யாரு? வகது சத்தமஹாதா வந்து சொல்லுவாங்க, இவர் எனக்கு இந்த இடத்துல ஏசினார் மக்களுக்கு முன்னால, கம்பெனில இத்தனை பேருக்கு முன்னால, நிர்வாகத்துல இத்தனை பேருக்கு முன்னால, இத்தனை பேருக்கு முன்னால எனக்கு ஏசினாரு. பஜார்ல எல்லா மக்கள் எல்லாம் ஒன்று கூடிக்க கூடிய நேரத்துல இந்த ஃபங்க்ஷன்ல இந்த மீட்டிங்ல இவர் எனக்கு ஏசினாரு, பதுவா செஞ்சாரு. வதரபஹாதா எனக்கு ஏசினார் இந்த நிர்வாகி. எப்படி மிகப்பெரிய பலசாலியாக இருந்தாரு, சல்லி பணம் சல்லி திவரே எனக்கு ஆட்கள் முன்னுக்கு அடிச்சாரு, கையோங்கி அடிச்சாரு. வதரபஹாதா எனக்கு அடிச்சாரு, தெளிவாகவே சொல்லுவாரு. நபி அவங்க தெளிவா சொன்னாங்க. வகதபஹாதா நான் இந்த விஷயத்தை செய்யவே இல்லை, இட்டு கட்டினாரு. நான் ஒரு நாளும் இப்படியாப்பட்ட தொடர்புல மோசமான மானக்கேடான தொடர்புல ஈக்கல்ல, என்னை இட்டு கட்டினாரு, முழு ஊரும் நம்பிச்சு. கண்ணியமானவர்கள், இந்த நேரத்தில் அல்லாஹ் நீதமானவன். இப்ப என்ன செஞ்சிருக்கிறாரு? அமலெல்லாம் செஞ்சு பிற மக்களுக்கு நோவின கொடுத்திருக்கிறாரு. ஈதா, அதுதான் தலைப்பு.
ஏசி இருக்கிறாரு. இப்ப அல்லாஹ் நீதமானவன் என்ன தெரியுமா கண்ணியமானவர்களே சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், மிக பயங்கரமான விஷயம், நாங்க எல்லாம் உச்ச பயப்படணும். ஒவ்வொரு நாளும் தூங்குறதுக்கு முன்னால நாங்க யோசிக்கணும், நான் யாருக்காவது அநியாயம் செஞ்சுக்கிறேனா, நான் யாருக்காவது ஏசிக்கிறேனா, நான் யாருக்காவது இட்டு கட்டிக்கிறேனா, நான் யாரோட இப்படி நடந்து கொண்டிருக்கிறேனா. ஒவ்வொரு நாளும் தொழுதாவது இஷாவுக்கு முன்னால போய் தின்னுட்டு படுக்கிறதுக்கு முன்னால ஒவ்வொருத்தரும் யோசிங்க. இல்லாட்டி என்ன தெரியுமா நடக்கும் சொன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், கியாமத் நாள் அல்லாஹ் கூப்பிட்டு நீதமானவன் சொல்லுவான், இங்க வா, இப்படியா, ரைட், இந்த இன்றைக்கு உன் அதிகாரம் வேலை செய்யாதீங்க வா, இந்த பலகீனமான பாதிக்கப்பட்டவனுடைய எல்லா பாவங்களையும் எடுத்து இந்த அதிகாரிக்கு கொடுத்து, இந்த யார் அநியாயம் செஞ்சானோ இவனுக்கு கொடுத்து, சும்மா துரிஹ ஃபின்னார், இவன் நரகத்துல தூக்கி வீசப்படுவான் என்ற கருத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆமிலத்துன் நாசிபா அப்படின்னா உலகத்தில் அமல் செஞ்சு நல்லா நினைச்சு இதெல்லாம் எனக்கு கிடைச்சுண்டு மிகப்பெரிய நஷ்டவாளியாக மாறுவாரு. எனவே கண்ணியமான சகோதரர்களே, அன்பானவர்களே, ஒரு